ஹலோ, வணக்கம். இன்னைக்கு பிறந்த நாள் ஆச்சு. உங்களுக்கு வந்து என்ன ஏதாவது பரிசு பொருள் கிடச்சிதா அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாம், பார்த்தீங்களா, ஒரு அழகான அருமையான பர்ஸ் என்னுடைய ஃப்ரெண்டு தேவகி வாங்கி கொடுத்தது. எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? எனக்கு பொதுவாக ஆரஞ்சு கலர்னால் சின்ன வயசுலேருந்தே ரொம்ப இஷ்டம். அதனால் சில சமயம் சாரி வாங்கி தருவாங்க பாருங்க எல்லோரும், அவாவா ஆரஞ்சு கலரில் வாங்கிட்டு வந்துடுவாங்க. அந்த அளவுக்கு எனக்கு ஆரஞ்சு கலர் மேலே ஒரு மோகம். ஆரஞ்சு அல்லது ஃபேண்டான்னு சொல்லலாம். அந்த கலர் மேலே எனக்கு அவ்வளவு மோகம். அதனால் எல்லோரும் ஓடி ஓடி ஆரஞ்சு கலர் பண்ணுவாங்க. என்னுடைய ஃப்ரெண்டு தேவகியும் எனக்கு பிடித்தமான அழகான ஆரஞ்சு கலர் பர்ஸ் வாங்கி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, என்னுடைய பேத்தி ஸ்ரத்தா எவ்வளோ அருமையான ஒரு கிஃப்ட் கொடுத்துருக்கா பார்க்குறீங்களா? 17 71. நான் 17 வயசில் நான் எப்படி இருந்தேன் அப்படிங்கிறதையும், இப்போ 71வது வயசில் நான் எப்படி இருக்கேன் அப்படிங்கிறதையும் அழகாக படமாக வரைஞ்சி கொடுத்துருக்கா. என்ன அழகாக இருக்குது பார்த்தீங்களா? உண்மையாகவே அப்போ நான் இப்படி தான் இருந்தேன். இதுவாவது தோற்றம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் இது வந்து அப்படியே நான் எப்படி இருந்தேனோ அதே மாதிரி வரைஞ்சிருக்கா. அதுக்கு பின்னாடி ஒரு அழகான கவிதையை எழுதி அனுப்பிச்சிருக்காங்க. என்ன கவிதை அப்படின்னு கேட்குறீங்களா? படித்து காட்டட்டுமா? ஹாப்பி பர்த்டே அம்மம்மா. 70 வயது ஆனாலும் எங்கள் மனதில் என்றும் இளமையுடன் வாழும் என் அம்மாவிற்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். என்னுடைய பொண்ணு எழுதியிருக்காத. இளமை என்னும் பூங்காற்று எங்கள் மனதில் வாழும் தென்றல், பல சூறாவளிகளை கடந்த குளிர்வேணி, நீ எப்போதும் ஒரு பனிக்காற்று. அதாவது எங்கள் தீபா எழுதி அது கொடுத்து அனுப்பிச்சிருக்கா பெரிய பொண்ணு. அதுதான் இந்த வாழ்த்து மடல். பொதுவாக எனக்கு இது மாதிரி வாழ்த்து மடல்கள்லாம் ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுலேயே யாருக்காவது நான் வாழ்த்து மடல் அனுப்புகிறதா இருந்தால், பொங்கல் வாழ்த்து அது மாதிரிலாம் அனுப்புகிறதா இருந்தால் நான் கையால் வரைஞ்சி அனுப்புவேன். சில பேருக்கு வந்து கையால் வரைஞ்சி அனுப்பிச்சா பிடிக்காது. ஆனால் அந்த பிரிண்டட் ஃபோட்டோஸ் தான் பிடிக்கும். எனக்கு அப்படி கிடையாது. நான் கையால் வரைஞ்சி அனுப்புறது இன்னும் அவளுங்களுக்காக வேண்டியே நம்ம அதை மெனக்கெட்டுறோம்ல, வரைஞ்சி அழகாக அதுக்கு கலர் கொடுத்து அது மாதிரிலாம் செஞ்சு நான் பொதுவாக வாழ்த்துக்கள்லாம் அனுப்புவேன். அது மாதிரி இப்போது சமீப காலமாக அது மாதிரி பென்சில் டிராயிங்ஸ் வந்து ஒரு ஃபேஷனாக இருக்குது. என் பேத்தி இவ்வளோ அழகாக பென்சில் டிராயிங் போட்டு எனக்கு கொடுப்பா நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இதை வந்து ஒரு சொத்தாக நினைக்கிறேன். ரொம்ப அருமையாக இருக்குது. நீங்களும் ரசியுங்கள். வணக்கம்.